அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பேரன்பு பெருமக்களே, வரலாற்றிலே பதிவாகிய கண்மணி முஸ்தபா நாயகத்துடைய ஒரு அற்புதமான ஒரு முஅஜிஸத், ஒரு வரலாறைத்தான் இந்த விஷயத்தில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம், உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். கட்டாயமாக கேட்டுக்கோங்க. என்னண்டா, ஒரு நாள் ஹல்லாத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அவங்களுடைய சகோதரனும் பத்ருக்கு புறப்படுறாங்க ஒரு ஒட்டகத்தில். அந்த ஒட்டகம் எப்படி என்றா மெலிந்த ஒரு ஒட்டகம். இப்படி இவங்க புறப்பட்டு அப்படியே போறாங்க. போக்கல ரவுஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு அப்படியே அருகே வரப்போகல அந்த ஒட்டகம் அப்படியே உட்கார்ந்துட்டு, களைப்படைந்து அந்த ஒட்டகம் உட்கார்ந்துட்டு. இப்ப இவங்க தவிக்கிறாங்க, பதறாங்க. உடனே ஒரு நேர்ச்சை, ஒரு பிரார்த்தனை செய்து கொள்கிறாங்க. அல்லாஹும்ம லக அலைனா இனின் தஹைனா இலா பத்ரின் அன் நன்ஹரஹு. இறைவா, நாங்க பத்ரை அடைந்து விட்டோமே ஆனால் உனக்காக வேண்டி இந்த ஒட்டகத்தை நாங்க அறுத்து சதகா செய்வோம், அறுத்து பலியிடுவோம் என்று ஒரு நேர்ச்சையோடு ஒரு பிரார்த்தனையை செய்து கொள்கிறார்கள். இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை, இந்த நிலைப்பாடை பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவங்க அப்படியே தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, மா பாலுக்குமா, உங்க ரெண்டு பேருக்கும் என்னத்தான் நடந்துச்சு என்று கொஞ்சம் சொல்லுங்களே என்று கேட்குறாங்க. அப்படியே அந்த ரெண்டு பேரும், அந்த ரெண்டு சஹாபியும் என்ன நடந்துச்சோ அப்படியே அந்த நிலைப்பாடை சொல்லுகிறார்கள். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உடனே அந்த விஷயத்தை கேட்டு உடனே அவர்களுடைய ஒட்டகத்திலிருந்து இறங்கி வுது செய்கிறாங்க. அந்த வுதுவில ஒரு அருளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து அவங்க ரெண்டு பேருக்கும் கட்டளையிடுறாங்க, நீங்க ரெண்டு பேரும் இந்த ஒட்டகத்துடைய வாயை திறங்க என்று சொல்லி போட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வுது செஞ்சாங்களே, அந்த வுது செஞ்ச நீரை அப்படியே அந்த ஒட்டகத்துடைய வாயிலே ஊட்டுகிறார்கள். அதே போல அந்த ஒட்டகத்துடைய முதுகு, அந்த கழுத்திலேயும் தண்ணீரை தெளிக்கிறார்கள். அது மட்டுமில்ல, ஒட்டகத்துடைய கழுத்துக்கும் முதுகுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது, இந்த பகுதிக்கும் நீரை ஊட்டுகிறார்கள். முதுகிலும் காதிலும் ஒட்டகத்துடைய பின்புறத்துக்கு பின்னால் ஊட்டுகிறார்கள். ஊற்றி விட்டு ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு துஆ செய்கிறார்கள், இறைவா, நீ இந்த ரெண்டு பேரையும் ராஃபியாயும் ஹல்லாதையும் யா அல்லாஹ் இந்த ஒட்டகத்துக்கு மேலால் சுமத்தாட்டி வைப்பாயாக, சுமந்து செல்லக்கூடிய நிலைமை உண்டு பண்ணி வைத்திடுவாயாக என்று பிரார்த்தனை செய்யும்.
அந்த ஒட்டகம் உடனே எழுந்துவிட்டு இவங்க புறப்படுறாங்க. சொல்லுறாங்க, வரலாற்றில் எப்படி பதிவாகி இருக்குதென்றால், இவங்களோடு சென்ற அந்த பயண கூட்டத்துடைய ஆரம்ப பகுதி இருக்குதே, ஆரம்ப கூட்டத்தார்கள், இந்த கூட்டத்தார்களை நாங்கள் எத்திக்கொண்டோம். அவ்வளோக்கும் அவசரமாக அந்த ஒட்டகம் சென்று விட்டது. சுபஹானல்லாஹ், கண்மணி நாயகத்துடைய ஒரு முஅஜிஸத். இப்படி இவங்க போக்கல, இவங்க ஆரம்பத்தில் ஒரு நேர்ச்சை வச்சாங்களே, பிரார்த்தனை செய்தார்களே, நாங்க பத்ரை அடைந்து விட்டோமே ஆனால் இந்த ஒட்டகத்தை நாங்க அறுத்து பலியிடுவோம் என்று அல்லாஹுக்காக. இவங்க அப்படியே பத்ருக்கு போய் அந்த பத்ருடைய இடத்தை அடையும் போது அப்படியே அந்த ஒட்டகம் உட்கார்ந்துட்டு, மறுபடியும் அந்த ஒட்டகம் உட்கார்ந்துட்டு, இவங்க என்ன நேர்ச்சை வச்சாங்களோ அந்த அவங்க, நாங்க ஒரு நீயத்தை வைத்தோமே ஆனால் ஒரு விஷயம் நடந்தா நான் இதை கொடுக்கிறேன், அது ஃபர்லாகிவிடும். இது ஃபர்லாகி விட்டது. இவங்க அடைந்தாங்க அந்த இடத்துல, அந்த இடத்துக்கு போய் நிற்கும் வரைக்கும் அந்த ஒட்டகம் உட்காரவில்லை. பத்ரை அடைந்தவுடன் அந்த ஒட்டகம் அப்படியே உட்கார்ந்துட்டு அப்படி அந்த ஒட்டகத்தை அறுத்து அல்லாஹுக்காக இவங்க அறுத்து சதகா செய்து விட்டார்கள். இதனுடைய சுருக்கம் என்னவென்றால், அருமையான பேரன்பு பெருமக்களே, பத்ருக்கு புறப்பட்ட ஹல்லாத் இப்னு ராஃபியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுடைய சகோதரனும் அந்த ஒட்டகத்தில் அப்படியே புறப்பட்டு கொண்டு போகக்கூடிய சமயத்திலே அந்த ஒட்டகம் அப்படியே உட்கார்ந்துட்டு இவங்க இந்த தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டு உடனே வந்து அவர்கள் வுது செய்து அந்த வுதுவிலே அருளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து அந்த வுலு செய்த நீரை அப்படி அந்த ஒட்டகத்துடைய உடம்புக்கு மேலால் தடவ சொன்னார்கள். தடவினார்கள். அந்த ஒட்டகம் உடனே எழுந்துவிட்டு இவர்களும் அந்த பயண கூட்டத்தார்களுடைய ஆரம்ப பகுதியை, ஆரம்ப கூட்டத்தார்களை இவர்கள் எத்திக்கொண்டார்கள் அவசரமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு அற்புதம், பெருமானார் நாயகத்துடைய ஒரு அற்புதமான ஒரு செயல். இவர்கள் எப்படி சொன்னார்களோ அதை போன்று அந்த ஒட்டகத்தையும் அவர்கள் அறுத்து பலியிட்டு சதகா தான தர்மம் செய்தார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த நிகழ்வின் மிகப்பெரிய ஆச்சரியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆவும் அன்னவர்களுடைய அருளும் அற்புதமாக திகழ்ந்தது. சாதாரணமாக களைப்படைந்த பலவீனமான ஒரு ஒட்டகம் வெறும் தண்ணீர் தெளித்ததால் உடனடியாக புத்துயிர் பெற்று நீண்ட தூரம் விரைந்து செல்வது என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்டது.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு முஅஜிஸத், அல்லாஹ்வுடைய சக்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக வெளியாக்கிய ஒரு அற்புதம், ஒரு முஅஜிஸத், அல்லாஹ் வழங்கிய முஅஜிஸத் என்பதற்கான ஒரு சான்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆவின் மூலம் சாதாரண நீர் ஒரு பிராணியின் உடல் நலத்தை புதுப்பிக்கும் சக்தியை பெற்றது என்பது சொல்வது ஒரு ஆச்சரியமும் ஒரு படிப்பினையாகவும் இருந்து கொண்டிருக்குது. அல்லாஹ் இது போல இன்னும் முன்னுக்கு நல்ல வரலாறுகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மகிமையும் துஆக்களுடைய விஷயங்களையும் மார்க்க சட்டங்களையும் இஸ்லாமிய வழிமுறைகள் இஸ்லாமிய மருத்துவங்களையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.